வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். உயிர்த்தெழுந்த ஆண்டவரால் உங்கள் வாழ்வில் அமைதி, ஆசீர்வாதம், ஆனந்தம் நிரம்பட்டும். இயேசு உயிருடன் இருக்கிறார், நாமும் வாழ்வோம். உயிர்த்தெழுதல் நம்முடைய நம்பிக்கையின் அடித்தளம். உலகில் எதிலும் நிலைத்ததை காண முடியாத இந்த காலத்தில் நமக்குள் ஒரு உறுதியான நம்பிக்கை இருக்கிறதா? ஒரு நிலையற்ற வாழ்க்கையில் நாம் நம்புகிறதற்கு ஒரு அடித்தளம் இருக்கிறதா? இருக்கின்றது. அதுவே இயேசுவின் உயிர்த்தெழுதல். இது ஒரு வரலாற்று நிகழ்வும் ஆன்மீக வெற்றியும் நம்முடைய நம்பிக்கையின் உயிருமாகும். இயேசுவின் உயிர்த்தெழுதல் இல்லாமல் நம்முடைய விசுவாசம் வெறுமையானது. அவரது வெற்றி இல்லாமல் நமக்கென்று நித்திய நம்பிக்கையே இராது. ஆனால் அவர் உயிரோடு இருக்கிறார். அதனால்தான் நாம் நம்புகிறோம். அதனால்தான் நாம் வாழ்கிறோம். உயிர்த்தெழுந்த ஆண்டவரை கொண்டாடவும் அவரின் உயிர்ப்பின் வல்லமையை நம்முள் ஆழமாக பதிப்பதற்காகவும் இந்த நாள் நம்மை அழைக்கிறது. அப்படியானால் இயேசுவின் உயிர்த்தெழுதல் நம்முடைய வாழ்க்கையில் என்ன அர்த்தம் கொண்டு வருகிறது? நம்முடைய வாழ்க்கையில் இயேசுவினுடைய உயிர்த்தெழுதல் எவ்வாறு வெளிப்பட வேண்டும்? உயிர்ப்பு என்பது வெறும் ஒரு பண்டிகை நாளாக இல்லாமல் நமக்குள் ஒரு புதிய ஆன்மீக விழிப்பையும் ஒரு ஆழமான மாற்றத்தையும் ஏற்படுத்த வேண்டிய பரிசுத்தமான தருணமாகும். இந்த புனித நாளில் நாம் மறக்க கூடாத ஐந்து முக்கிய ஆன்மீக உண்மைகள் இருக்கின்றன. அவை ஒவ்வொன்றும் நம் விசுவாசத்தையும் வாழ்க்கையையும் ஆழப்படுத்தும் வல்லமை கொண்டவை. வாருங்கள், அந்த உண்மைகளை நம்முடைய உள்ளத்தில் பதிய வைத்து உயிர்ப்பு பெருவிழாவின் உண்மையான ஆழத்தை உணர்வோம். ஒன்று, இயேசுவின் உயிர்த்தெழுதல் என்பது நிச்சயமான உண்மை வரலாறு.
இது கற்பனையோ கதைகளோ கிடையாது. இயேசு உண்மையாகவே மரித்தார், மூன்றாம் நாளில் மீண்டும் உயிர்த்தெழுந்தார். இது நம்முடைய விசுவாசத்தின் அடித்தளம். அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதே உயிர்ப்பின் இதயமாகும். இரண்டாவது, இயேசுவின் உயிர்த்தெழுதல் பாவத்துக்கும் மரணத்துக்கும் மேலான வெற்றியை அறிவிக்கின்றது. இயேசு கிறிஸ்து மரித்ததன் மூலம் நம் பாவங்களை மன்னித்தார். மீண்டும் உயிர்த்தெழுந்ததன் மூலம் மரணத்தை தோற்கடித்தார். அதனால் நாமும் வெற்றிகரமான வாழ்க்கையை நடத்த அழைக்கப்படுகிறோம். மூன்றாவது, உயிர்ப்பு நமக்கு புதிய வாழ்க்கையின் அழைப்பாக இருக்கின்றது. இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கின்ற ஒவ்வொருவரும் பழைய வாழ்வை விட்டு ஒரு புதிய ஆவிக்குரிய வாழ்வை தொடங்கலாம். பழையவை போயின, இதோ எல்லாம் புதியதாயிற்று என்னும் இறை வார்த்தையின் அடிப்படையில் நாம் புதியதாக உருவாக்கப்படுகிறோம். நான்காவது, உயிர்த்தெழுந்த இயேசு நம்மை உலகிற்குள் அனுப்புகிறார். இயேசு கிறிஸ்து தந்தையால் அனுப்பப்பட்டது போல நாமும் அனுப்பப்பட்டவர்கள். அவரின் சாட்சியாக நாம் எங்கு சென்றாலும் அவர் உயிர்த்தெழுந்ததை குறித்து நம்முடைய வாழ்வால் அறிவிக்க வேண்டும். ஐந்தாவது, உயிர்த்தெழுதலின் மூலம் நமக்குள்ள நித்திய வாழ்வின் நம்பிக்கை உறுதியாகிறது. இயேசு கிறிஸ்துவின் வெற்றிக்கு பின் நமக்கு மரணம் என்பது கடைசி அல்ல, நித்திய வாழ்வு என்பதே நிச்சயமான நம்பிக்கை என்பதை நமக்கு வலியுறுத்தியது. என்னை விசுவசிக்கிறவன் எவனும் இறப்பிலும் வாழ்வான் என்ற அவருடைய இறைவார்த்தைகள் நம்மை நம்பிக்கையுடன் நடத்துகின்றன. இந்த ஐந்து ஆன்மீக உண்மைகளும் உயிர்ப்பு பெருவிழாவின் ஆழமான கருத்துக்களாக நம்மை ஒரு புதுமையான வாழ்வுக்கு அழைக்கின்றன. இவை ஒரு நாள் கொண்டாட்டமாக இல்லாமல் நம்முடைய நாள் முழுவதும் வாழும் உண்மைகளாக இருக்க வேண்டும். வாருங்கள், இன்றைய இறைவார்த்தையை தியானிப்போம். புனித யோவான் எழுதிய நற்செய்தி இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறைவார்த்தை. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன்.
Uyirppu Vizha அன்று Uyirththazhutha Yesu சீடர்களுக்கு முதலில் கூறியது உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்பதே. அவர்கள் பயத்தில் மறைந்திருந்த போது அவர் அவர்களிடம் வந்து அவர்களுக்கு அமைதியை அருளினார். ஆண்டவர் உயிர்த்தெழுந்து வெற்றியோடு தோன்றும் அந்த தருணத்தில் அவர் கூறியது ஒரு அறிவிப்பு மட்டுமல்ல, அது ஒரு அனுப்புதல். தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன். இது நமக்கு பொருந்தும். இன்றைய நாளிலும் நம்முள் ஒவ்வொருவரும் அனுப்பப்பட்டவர்கள். நாம் வீட்டில் இருக்கிறோமோ, வேலையில் இருக்கிறோமோ, பயணிக்கிறோமோ, அல்லது யாரையாவது சந்திக்கிறோமோ, இயேசு கிறிஸ்துவை போலவே நாம் இறைவனுடைய சமாதானத்தையும் அன்பையும் எடுத்து செல்லும் தூதர்களாக இருக்க வேண்டும். உயிர்ப்பு என்பது வெற்றி பெற்ற இயேசுவை கொண்டாடுவதாக இல்லாமல், அவரால் அனுப்பப்பட்ட நாம் அவருடைய ஒளியாக வாழத் தொடங்கும் ஒரு புது ஆரம்பமாக இருக்கட்டும். இந்த நல்ல நாளில் அவர் அளித்த அமைதியை கொண்டு நாம் நம்மை சுற்றியுள்ள உலகிற்குள் செல்ல வேண்டும். பயத்தை விட்டு சமாதானத்திற்குள், மூடப்பட்ட கதவுகளை விட்டு வெளிச்சத்திற்குள் நுழைய வேண்டும். முன்னாள் சீடர்களைப் போல ஒரு புதிய பணிக்குள் நுழைவதற்கு இந்த உயிர்ப்பு பெருவிழா நம்மை அழைக்கின்றது. ஆமீன். ஜெபம். அன்பின் இயேசுவே, உயிருள்ள ஆண்டவரே, இன்றைய உயிர்ப்பு பெருவிழாவில் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய உயிர்த்தெழுதல் எங்களுடைய நம்பிக்கையின் அடித்தளமாக உள்ளது. உமது மகிமையான உயிர்த்தெழுதலால் எங்களுக்கே புதிய வாழ்வு கிடைத்துள்ளது. இந்த புதிய நாளிலிருந்து உமது தூய ஆவியால் நாங்கள் நம்பிக்கையோடு வாழத் தொடங்குகின்றோம். அன்பு இயேசுவே, இன்றைய நாளின் ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் அன்பாலும் அமைதியாலும் நிரம்புவதாக. நாங்கள் எங்கிருந்தாலும் என்ன செய்தாலும் உமது தூய ஆவியின் அன்பு எங்களை வழி நடத்துவதாக. நாங்கள் செய்திடும் ஒவ்வொரு செயலிலும் உமக்கு சிறந்த சாட்சி அளிக்க உமது உயிர்த்தெழுதலின் சக்தி எங்களோடு இருப்பதாக உணர்கின்றோம். உயிர்ப்பு என்பது ஒரு திருவிழாவாக மட்டுமல்லாமல் அது எங்களை மாற்றும், உயர்த்தும், ஆசீர்வதிக்கும் ஒரு புதிய வாழ்க்கையின் ஆரம்பமாக இருக்கட்டும். உம்முடைய தூய ஆவியால் எங்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். எங்கள் பிள்ளைகள் உம்முடைய கரங்களில் பராமரிக்கப்படட்டும். எங்கள் இளைய தலைமுறைகள் உங்கள் அன்பின் ஒளியில் தைரியமாக வாழட்டும். முதியோர்கள் ஆறுதல், அமைதி மற்றும் பாதுகாப்பை உணரட்டும்.
இயேசுவே, உம் உயிர்த்தெழுதலின் சக்தி எங்கள் வாழ்வை ஒரு புதிய திசையில் அழைத்துச் செல்லட்டும். நாங்கள் எதிர்கொள்கிற ஒவ்வொரு சவாலிலும் உமது ஆசீர்வாதம் எங்களை வழிநடத்தட்டும். எங்கள் பயணத்தில் எங்களை பாதுகாத்தருளும். நோயாளிகள் குணமடையட்டும். துன்புறுகிறவர்கள் ஆறுதல் பெறட்டும். முழுமையாக எங்கள் வாழ்வில் உமது ஆசீர்வாதங்கள் நிறைந்திருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் நம்பிக்கையோடு ஜெபிக்கின்றோம். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.